Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பரான காரைக்குடி ஸ்பெஷல் பால் பணியாரம் தான் பண்ண போகிறேன். அது வந்து எங்கள் நாத்தனார் பொண்ணு மீனாட்சி குட்டி, ஜனனி குட்டிக்காக நான் இதை வந்து டெடிகேட் பண்ணுறேன். இதை நான் இந்த பால் பணியாரம் தான் நான் பண்ண போகிறேன். நான் வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம்.
ஓ, இன்னைக்கு செட்டிநாடா?
செட்டிநாடு ஸ்பெஷல். அது வந்து ரொம்ப ரொம்ப அப்படி ஹாலிடேஸில் இந்த அப்படி ஒரு கிளைமேட்டில் சுட சுட அப்படி பண்ணி அது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. நம்ம நாட்டு சக்கரை போட்டு தான் பண்ண போகிறோம். நாட்டு சக்கரையோ வெல்லமோ நம்ம சௌரியம். கருப்பட்டி கூட அந்த பாலில் கலந்து போட்டுக்கலாம் நம்ம. அதாவது மெயினாக நாட்டு சக்கரை இல்லைன்னா வெல்லம் இல்லைன்னா ஜீனி, இது மூணும் மெயினாக சேர்த்துக்கலாம். அதுக்கு வந்து நான் அளவு கம்மியாக பண்ணுறேன். இப்போ நான் எடுக்கிறேன்ல இந்த அரிசி, இந்த மாதிரி நீங்கள் ஒரு கிளாஸில் எடுத்தீங்கன்னா அதுக்கு முக்கால் கிளாஸ் உளுந்து போடணும். டம்ளர் அளவு சொல்கிறேன்.
ஓ,
இந்த மாதிரி டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திங்கன்னா முக்கால் டம்ளர் உளுந்து.
ஓ,
நான் வந்து அளவு கம்மியாக பண்ணுறதுனால ஒரு இந்த இது வந்து மாவு பச்சரிசி, அரிசி சொல்லிடுறேன், மாவு பச்சரிசி இது. அது ஒரு கப், அதாவது இந்த கப்பில் ஒரு கப் எடுக்கிறேன்னா
அதாவது அவங்க எந்த கப்பில் எடுக்கிறாங்களோ
அதில் வந்து ஒன்று அரிசி முக்கால் உளுந்து.
ஓகே.
இந்த ஃபுல்லாக போடாமல் முக்கால் தான் இருக்கு பாருங்க, இந்த அளவுக்கு உளுந்து.
ம் ம்
இதை நல்லா ஒரு 3-4 மணி நேரம் ஊற வச்சுட்டு கிரைண்டர், அதாவது அளவு நீங்கள் கூட போடும்போது கிரைண்டரில் அரைச்சிக்கோங்க.
ம்.
நான் இப்போ மிக்சியில் தான் அரைச்சி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேன். இதை நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்சிடலாம்.
அம்மா எடுத்து காமிங்க.
அரைத்து காமிக்கிறேன். இது நல்லா ஊறிடுச்சு.
ம் ம்.
ஆல்ரெடி 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு இது பண்ணது தான். அதனால் நல்லா திக்காக தான் அரைக்கணும். அதாவது அப்படி கிள்ளி கிள்ளி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம்.
சின்ன சைஸ் குணுக்கு மாதிரி.
குணுக்கு மாதிரி, குட்டி குட்டியாக லைட்டாக தண்ணி விட்டுருக்கேன்.
ம். திருந்திடு சிஎஸ்ஏ.
சூப்பராக அரைச்சாச்சு. எப்படி திக்காக இதாக இருக்கணும்னு காட்டுறேன். மாவு உழுகிறத பாருங்கள், இப்படி இருக்கணும்.
ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கு.
இதில் வந்து லைட்டாக உப்பு, ரொம்ப கொஞ்சமான அளவு உப்பு த்ரூன்னு சேர்ப்போம். அப்போ தான் நம்ம அந்த இனிப்போடு அந்த இது கொஞ்சம் உப்பு கலந்த அந்த பணியாரம் வந்து அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து பால் ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து நான் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கிறேன். நான் இதை ரெண்டே ரெண்டு பால் தான் எடுக்கணும். பால் திக்காக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். 2 பால் தான் நம்ம எடுக்க போகிறோம். அரைச்சாச்சு.
இதே இன்னும் ஒரு பால் எடுத்துகிட்டு வந்துடுவோம். ரெண்டாவது பால் எடுத்தாச்சு. அதையும் இதோட மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் ஏலக்காய் பொடியும் சர்க்கரையும் சேர்க்குறோம். இதில் சேர்த்துக்க ஏலக்காயை தட்டி போட்டுருவோம். இப்போ இந்த பாலுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு 4 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குவோம். ஏலக்காய் இந்த தோலோடு இருந்தால் தான் வாசனையே. பால் நல்லா திக்காக இருக்குது. இந்த நாட்டு சர்க்கரை போடவும் கலர் பாரு.
ம்.
இப்போ நம்ம பணியாரத்தை பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் காயட்டும். நம்ம உப்பு போட்டிருக்கோம்ல, அதை நல்லா கலந்துருவோம். மாவு வந்து இந்த பதத்தில் இருந்தால் தான் நம்ம அழகாக குட்டி குட்டியாக கிள்ளி கிள்ளி போடுறதுக்கு அழகாக வரும். நல்லா திக்காக இருக்கணும், தண்ணி ஆயிடக்கூடாது.
பணியாரம்னு சொல்கிறீங்க, ஆனால் இது டைரெக்டாக நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கிறோமா?
ஆமாம், இந்த பால் பணியாரம் வந்து இப்படி தான் பொரிக்கணும். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம குட்டி குட்டியாக எடுத்து இப்படி குட்டி குட்டியாக தான் போடணும். அப்போ தான் அது ரொம்ப அழகாக இருக்கும். அப்படி ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்றதுக்கு.
க்யூட்டாக இருக்கு.
கொஞ்சம் இது வந்து நிறம் மாறினா போதும். ரொம்ப அப்படியே செவக்கெல்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி கொஞ்சம் இது கொஞ்சம் சலசலப்பு அடங்கினோடனே இந்த மாதிரி இருந்தால் போதும்.
க்யூட்டாக இருக்கு.
நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு
வாவ்.
நம்ம இது சூடாக இருக்கும்போதே நம்ம அந்த தேங்காய் பாலில் போட்டுடணும். அப்போ தான் அது ஒரு 5 நிமிஷம் கழித்து சர்வ் பண்ணால் ஃபஸ்ட் கிளாஸான பால் பணியாரம் ரெடி ஆயிரும்.
வாவ்.
இந்த மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். மீடியம் ஃப்ளேம்லேயே அடுப்பை வச்சுக்கோங்க. சூடாக இருக்கும்போதே இதில் சேர்த்துடலாம்.
<laughs>
இது ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம சர்வ் பண்ணலாம். சூப்பரான பால் பணியாரம் ரெடி ஆயிடும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அருமையான ஹெல்த்தியானது தான். எண்ணெயில் பொரிக்கிறது வந்து எப்போயாவது தானே. இந்த மாதிரி சண்டே வாரத்தில் ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை எப்போயா குழந்தைங்க ஆசைப்படும் போது நம்ம இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. வீட்டிலேயே நம்ம பண்ணி கொடுக்குற எல்லாமே ஹெல்த்தியானது தாங்க. இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம். சாப்பிட்டு பார்த்து சொல்லு. இந்த குட்டி குட்டியாக இருக்கிறத எடுத்து போடுவோம். இந்த எம்மியான ஹெல்த்தியான காரைக்குடி ஸ்பெஷல், செட்டிநாடு ஸ்பெஷல் பால் பணியாரம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா காரைக்குடி வியூவர்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Nandhini's Pantry subscribe பண்ண மறந்துடாதீங்க.
ம்.
டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். குழந்தைக்கு உருவா
அம்மா, நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க, நானும் சாப்பிட்றேன்.
ராமகிருஷ்ணா. அதாவது நாட்டு சர்க்கரையோட அளவு கம்மியாக இதாக தான் இருக்குது. வேணா நீங்கள் கூட போட்டுக்கோங்க. ஆனால் இதுவே போதும். ரொம்ப சுகர், அதாவது இனிப்பு இருந்ததுன்னா திகட்டிரும். இது சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சுடலை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கரெக்டாக ஆயிடுச்சு.
சின்னது இல்லை,
ஒரு நிமிஷம். சின்னது சாப்பிடு.
ஸ்வீட் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாவ்.
தேங்காய் பால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும்.
ம்.
சூப்பராக இருக்கா?
ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
அதான் காரைக்குடி ஸ்பெஷல். பா பா ஊரு.
ஆனால் இது இன்னும் நல்லா சோக்கு ஆக ஆக அதோட ஃப்ளேவர் அதில் இறங்கி
அதுதான் சூடாக போடணும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, திகட்டாமல் இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது.
சூப்பராக இருக்குது.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.